Singapore மலேசியாவிலிருந்து கழித்து விடப்பட்ட ஒரு சேரிப்புறம் எவ்வாறு இன்று உலகினுடைய முன்னணி நாடாக வளர்ச்சியடைந்திருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு கால பகுதிகளில் சிங்கப்பூரினுடைய தலைவராக இருந்த லீ குவான் you அவர்களால் இன்னமும் பத்து வருடங்களில் நாங்கள் ஸ்ரீலங்கா மாதிரி வர வேண்டும் என கூறப்பட்ட நாடு எவ்வாறு இன்று ஸ்ரீலங்காவை தாண்டி நூறு வருடங்கள் வளர்ந்திருக்கின்றது. அனைவருக்கும் வணக்கம். நான் சட்டத்தரணி தனஞ்சயன். இந்த வீடியோவில் வந்து நாங்கள் பார்க்க போகிற விடயங்கள் சிங்கப்பூர் எவ்வாறு உலகினுடைய முன்னணி நாடாக வளர்ந்திருக்கின்றது, ஸ்ரீலங்கா எவ்வாறு சிங்கப்பூரிடமிருந்து பாடங்களை கற்றுக்கொள்ள முடியும் என்ற விடயங்களை வந்து நாங்கள் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். உண்மையில் வந்து இந்த சிங்கப்பூரினுடைய வளர்ச்சி என்பது ஒரு இரவிலே ஏற்பட்ட வளர்ச்சி அல்ல, மாறாக ஒரு மிகச்சிறந்த தலைமைத்துவத்தின் கீழே கிட்டத்தட்ட ஐம்பது வருடங்களுக்கு மேற்பட்ட காலமாக தொடர்ச்சியாக சீரிய பாதையிலே பயணித்து பெறப்பட்ட ஒரு வளர்ச்சியும் அடைவுமாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. உண்மையில் சிங்கப்பூர் என்பது தென்கிழக்கு ஆசியாவில் உள்ள ஒரு மிகச்சிறிய நாடு. அதாவது எழுநூற்றி இருபத்தெட்டு சதுர கிலோமீட்டர்களே பரப்பளவை கொண்ட ஒரு சிறிய நாடு. உண்மையில் இந்த பரப்பளவை நாங்கள் இலங்கையில் வந்து கம்பேர் பண்ணினோம் என்று சொல்லி சொன்னால் யாழ் மாவட்டத்தை விட பரப்பளவு குறைந்த ஒரு நாடாக வந்து சிங்கப்பூர் காணப்படுது. மிகச்சிறிய சனத்தொகையை கொண்ட நாடாக, கிட்டத்தட்ட ஆறு மில்லியன் மக்களை கொண்ட நாடாக சிங்கப்பூர் காணப்படுது. ஆனால் இத்தனை தூரம் சிறிய நிலப்பரப்பையும் குறைந்த அளவான மக்கள் தொகையையும் கொண்ட நாடு எவ்வாறு இன்று உலகம் கண்டு வியக்கின்ற மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியடைந்த நாடாக வளர்ந்திருக்கின்றது என்பது எங்கள் முன்னே உள்ள ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. சிங்கப்பூரை பற்றி கதை கேட்கல நிச்சயமாக நாங்கள் முதலாவது பேச வேண்டிய விடயம் சிங்கப்பூரினுடைய தலைவர் லீ குவான் you அவர்கள். அதாவது மலேசியாவிலே இருந்து கழித்து விடப்பட்ட துண்டிக்கப்பட்ட ஒரு நாடாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு கால பகுதிகளில் வந்து சிங்கப்பூர் காணப்படுகிற அந்த சிங்கப்பூரை பொறுப்பேற்று இன்று உலகினுடைய முன்னணி நாடாக, மிகச்சிறந்த வளர்ச்சியடைந்த நாடாக, உலகமே கண்டு வியக்கின்ற ஒரு நாடாக மாற்றிய தலைவர் சிங்கப்பூரினுடைய பிதா லீ குவான் you அவர்கள். இந்த உலகம் கண்டு வியக்கின்ற மிகச்சிறந்த தலைவர்களில் ஒருவராக இன்று லீ குவான் you அவர்கள் காணப்படுகின்றார். காரணம், வளர்ச்சி அடையாது என கழித்து விடப்பட்ட ஒரு நாட்டை இன்று உலகினுடைய முன்னணி நாடாக லீ குவான் you அவர்கள் மாற்றியிருக்கின்றார். சிங்கப்பூர் தொடர்பாக நாங்கள் பார்க்கல சிங்கப்பூரினுடைய மக்கள் கட்டமைப்பை பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் சிங்கப்பூரும் ஏனைய பல நாடுகள் போன்ற பலவிதமான இனத்தவர்களை சமயத்தவர்களை கொண்ட ஒரு நாடாக காணப்படுது. கிட்டத்தட்ட எண்பது வீதத்துக்கு மேற்பட்ட மக்கள் வந்து சீனர்களாக காணப்படுகின்ற சந்தர்ப்பத்திலும் சமத்துவத்தை மிகச்சிறந்த வகையிலே உலகிலே நிலைநாட்டுகின்ற ஒரு நாடாக வந்து சிங்கப்பூர் என்று மிளிர்கின்றது. சிங்கப்பூருக்கும் தமிழர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு தொடர்பு காணப்படுகிறது. இந்த தொடர்பு எந்த காலப்பகுதியில் ஏற்படுது என்று சொல்லி சொன்னால், பிரித்தானியர்கள் வந்து சிங்கப்பூரை ஆண்ட காலப்பகுதியில் வந்து இந்தியாவிலே இருந்து வேலைக்காக பல ஆயிரக்கணக்கான தமிழர்கள் வந்து சிங்கப்பூரிலே குடியேறினார்கள். அந்த காலப்பகுதியில் சிங்கப்பூருக்கு சென்ற மக்கள் இன்று வரை சிங்கப்பூரினுடைய மிக முக்கியமான ஒரு இனக்குழுமமாக வந்து சிங்கப்பூரில் வாழ்ந்து வருகின்றார்கள். குறிப்பாக சிங்கப்பூரினுடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய பங்களிப்பு வந்து இந்தியாவிலிருந்து சென்ற தமிழர்களால் வழங்கப்பட்டிருக்குது. அத்தோட இலங்கையிலிருந்து சென்ற தமிழர்களும் சிங்கப்பூரினுடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய பங்களிப்பை வந்து வழங்கியிருக்கிறார். சிங்கப்பூர் என்று சொல்லிக்கல எங்களுக்கு தெரிகிற விடயங்கள், இது ஒரு சுற்றுலாத்தலம், அங்கே மிகப்பெரிய ஒரு விமான நிலையம் இருக்குது, அங்கே மிகப்பெரிய ஒரு துறைமுகம் இருக்குது என்ற விடயங்களை தாண்டி உலகம் கண்டு வியக்கின்ற பல வித்தியாசங்களை, உலகம் கண்டு வியக்கின்ற பல ஆச்சரியங்களை கொண்ட ஒரு நாடாக வந்து இன்று சிங்கப்பூர் இருக்குது. நாங்கள் இலங்கையோட வந்து சிங்கப்பூரை ஒப்பிட்டு பார்க்கல இலங்கை போலவே பல இனங்களை, பல சமயத்தை கொண்ட நாடாக, பல சமயங்களை பின்பற்றுகின்ற நபர்களை கொண்ட நாடாக வந்து சிங்கப்பூர் காணப்படுது. ஆனால் அந்த சிங்கப்பூர்ல உள்ள சமத்துவம் மற்றும் ஏனையவர்களை சமமாக மதிக்கின்ற தன்மை என்பது இலங்கையை விட பல மடங்குகள் வந்து முன்னிலை வகிக்கின்ற ஒரு நிலையை வந்து நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. சிங்கப்பூர்ல இன்றும் தமிழர்களால தைப்பொங்கல் கொண்டாடப்படுது, தீபாவளி கொண்டாடப்படுது, தைப்பூசம் கொண்டாடப்படுது, நவராத்திரி விழா கொண்டாடப்படுது. இவ்வாறாக பல வகைகளில் தமிழர்களுக்கு வந்து மிக முக்கியமான இடம் வந்து சிங்கப்பூர்ல வழங்கப்பட்டிருக்குது. சிங்கப்பூரினுடைய பாராளுமன்றத்திலேயே நான்கு மொழிகளில் வந்து வாசகங்கள் எழுதப்பட்டிருக்குது. அதுல ஒரு மொழியாக வந்து தமிழ் காணப்படுது. சிங்கப்பூரினுடைய பொது போக்குவரத்துகள், பொது பதாகைகளில் அனைத்து இடங்கள்லையுமே தமிழுக்கு முக்கியத்துவம் வழங்கப்பட்டிருக்குது. சிங்கப்பூர்லே ஆங்கில மொழி, சீன மொழி, மலே மொழி மற்றும் தமிழ் மொழிகள் அதிகாரப்பூர்வ மொழிகளாக வந்து பிரகடனப்படுத்தப்பட்டு அநேகமான இடங்களில் வந்து பெயர் பதாகைகளும் சரி, அறிவுறுத்தல்களும் சரி இந்த நான்கு மொழிகளிலேயுமே வழங்கப்பட்டிருக்குது. இந்த மொழி உரிமை தொடர்பாக நாங்கள் பார்க்கல இலங்கையில தற்பொழுதும் மிகப்பெரிய ஒரு விமர்சனத்துக்குரிய விடயமாக இந்த மொழி உரிமைகள் காணப்படுது. ஆனால் இந்த மொழி உரிமைகளை மிகச் சிறப்பாக நடைமுறைப்படுத்துகின்ற ஒரு நாடாக சிங்கப்பூர் திகழ்ந்து வருகின்றது. சிங்கப்பூரினுடைய சமூக கலாச்சார கட்டமைப்புகளை நாங்கள் வந்து பார்க்கல விளங்கிக் கொள்ளக்கூடிய ஒரே விடயமாக இருக்குது. சிங்கப்பூர் என்பது தன்னுடைய தேசியத்திற்கு ஒரு நாடு என கருதி அந்த நாட்டுக்கு முக்கியத்துவத்தை வழங்கி அனைவரும் சேர்ந்து உழைத்ததால இன்று உலகினுடைய முன்னணி நாடாக வந்திருக்குது. மாறாக இலங்கையில வந்து இலங்கையில இனங்களுக்கு இடையிலே ஏற்பட்ட பிரச்சனைகள் காரணமாக இலங்கை வந்து உலகின் முன்னணி நாடாக வளர்ந்து வர முடியாத ஒரு சூழ்நிலை வந்து ஏற்பட்டிருக்குது. மிகப்பெரிய ஒரு விமர்சனம் வைக்கப்படுது. உண்மையில வந்து இன்று சிங்கப்பூர் பெற்றிருக்கின்ற வளர்ச்சி உண்மையில வந்து இலங்கைக்கு கிடைக்க வேண்டிய வளர்ச்சி. அதாவது இலங்கைக்கு வர இருந்த விமான நிலையத்தையும் இலங்கைக்கு வர இருந்த துறைமுகத்தையும் தான் இலங்கையில உள்நாட்டிலே ஏற்பட்ட இனக்கலவரம் மற்றும் உள்நாட்டில் ஏற்பட்ட உள்நாட்டு பிரச்சனைகள் காரணமாக அந்த வாய்ப்புகள் எல்லாம் சிங்கப்பூரை சென்றடைந்தது. இலங்கையினுடைய வாய்ப்புகள் சிங்கப்பூரை சென்றடைந்த போது சிங்கப்பூர் அதை மிக வினைத்திறனாக பாவித்து இன்று தமது நாட்டை வந்து மிகச்சிறந்த நாடாக வந்து அவர்கள் கட்டியமைத்திருக்கின்றார்கள்.
சிங்கப்பூரினுடைய பொருளாதாரம் தொடர்பாக பார்க்கல வந்து சிங்கப்பூரின் ஏர்போர்ட், அதாவது விமான நிலையம் மற்றும் சிங்கப்பூரினுடைய ஹார்பர் வந்து மிக முக்கியமான பொருளாதார தளங்களாக காணப்படுது. சிங்கப்பூருக்கு கிடைக்கின்ற அநேக வருவாய்கள் இந்த விமான நிலையம் மற்றும் துறைமுகம் ஊடாகவே கிடைத்து வருகிறது. இதை தாண்டி பொருளாதாரத்தில் வந்து சிங்கப்பூர் வந்து உலகளாவிய ரீதியில ஒரு கமர்ஷியல் ஹப், அதாவது உலகில் உள்ள மிகப்பெரிய வியாபார சந்தைகளும் சிங்கப்பூர்ல வந்து காணப்படுது. இந்த பொருளாதார மத்திய நிலையமாக சிங்கப்பூர் காணப்படுறதால சிங்கப்பூர் சர்வதேச வர்த்தகத்திலிருந்து, அதாவது இன்டர்நேஷனல் ட்ரேடிலிருந்து மிகப்பெரிய அனுகூலங்களை பெற்றுக்கொள்கிற ஒரு நாடாக வந்து காணப்படுது. இலங்கையிலே வந்து தற்பொழுது போர்ட் சிட்டி ப்ராஜெக்ட் எனப்படுகின்ற ஒரு ப்ராஜெக்ட் வந்து நடைபெற்று கொண்டிருக்குது. இலங்கையினுடைய இலக்கம் வந்து சிங்கப்பூர் மாதிரியான ஒரு இன்டர்நேஷனல் ஃபைனான்சியல் ஹப், அதாவது சர்வதேச நிதி மத்திய நிலையத்தை வந்து இலங்கையில உருவாக்குறதாக இருக்குது. உண்மையில இந்த போர்ட் சிட்டி ப்ராஜெக்ட் வந்து வெற்றி அடைந்தால் சிங்கப்பூரை போல இலங்கையும் வந்து சர்வதேச வர்த்தகத்தில் வெற்றி அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து காணப்படுது. உண்மையில துறைமுகம் தொடர்பாக பார்க்கல வந்து சிங்கப்பூரை விட மிகச்சிறந்த துறைமுகம் வந்து இலங்கையில காணப்பட்டது. அதாவது இலங்கையில உள்ள திருகோணமலை இயற்கை துறைமுகமும் சரி, இலங்கையினுடைய கொழும்பு துறைமுகமும் சரி, கேந்திர முக்கியத்துவமான பிரதேசங்களில் வந்து காணப்படுற துறைமுகங்களாக இருக்குது. ஆனால் உள்நாட்டில் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக இந்த துறைமுகங்கள் சரியாக பயன்படுத்தப்படாமல் இந்த துறைமுகங்களுக்கு வர வேண்டிய வாய்ப்புகள் வந்து சிங்கப்பூருக்கு சென்றடைந்ததை வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்குது. கல்வித்துறையை எடுத்து பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் மிகச்சிறந்த கல்வித்துறையை கொண்ட மிகச்சிறந்த கல்வி முறைமையை கொண்ட நாடாக வந்து சிங்கப்பூர் காணப்படுது. சிங்கப்பூரில் உள்ள பல்கலைக்கழகங்கள், குறிப்பாக வணிகவியல் பிஸ்னஸ் சார்ந்த பல்கலைக்கழகங்கள் உலகினுடைய முன்னணி பல்கலைக்கழகங்களாக காணப்படுது. இதில் குறிப்பாக நாங்கள் சொல்லலாம் நேஷனல் யூனிவர்சிட்டி ஆஃப் சிங்கப்பூர். இந்த நேஷனல் யூனிவர்சிட்டி ஆஃப் சிங்கப்பூர் உலகளாவிய ரீதியில் முன்னணியில் இருக்கிற ஒரு பல்கலைக்கழகமாக இன்றைய காலத்தில் வந்து காணப்படுது. இன்று சிங்கப்பூர் வந்து உலகளாவிய ரீதியில் தனிநபர் வருமானத்தில் அதி உச்ச தனிநபர் வருமானத்தை கொண்ட நாடுகளில் முதன்மையான நாடாக வந்து காணப்படுது. மாறாக இலங்கையை பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் இலங்கை மிக குறைந்த தனிநபர் வருமானத்தை கொண்ட ஒரு நாடாக காணப்படுது. அடுத்த முக்கியத்துவம் உள்ள விடயமாக நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் சிங்கப்பூரில் இருக்கின்ற கட்டுமானங்கள் மற்றும் எவ்வாறு அவர்கள் நகர திட்டமிடலை செய்கின்றார்கள் என்ற விடயம். உண்மையில உலகில் உள்ள மிகச்சிறந்த ஒரு கட்டுமானத்தை, சிறந்த வடிவமைப்பை கொண்ட ஒரு நாடாக வந்து சிங்கப்பூர் காணப்படுது. ஐரோப்பிய நாடுகளுக்கே சவால் விடக்கூடிய வகையில் வந்து சிறந்த கட்டுமானத்தை, சிறந்த பாதை வடிவமைப்புகளை கொண்ட ஒரு நாடாக, தூய்மையாக தமது பிரதேசத்தை, தமது நாட்டை வந்து கொண்டிருக்கின்ற ஒரு பிரதேசமாக வந்து சிங்கப்பூர் காணப்படுது. இந்த உலகிலேயே உள்ள மிகச்சிறந்த கிளீன் சிட்டி என குறிப்பிடக்கூடிய வகையிலே தமது நாட்டை தூய்மையாக பேணுகின்ற ஒரு நாடாக வந்து சிங்கப்பூர் காணப்படுது. மாறாக இலங்கையை எடுத்து பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், இலங்கை வந்து தற்பொழுதும் பல்வேறு வடிவமைப்புகளை, பல்வேறு கட்டுமானங்களை மாற்ற வேண்டிய, இலங்கையிலே புதிய நகர திட்டமிடல் ஒன்றை அறிமுகப்படுத்த வேண்டிய ஒரு நாடாக காணப்படுது. உண்மையில இந்த தூய்மை என்ற விடயம் வந்து உலகிலே உள்ள பல நாடுகளுக்கு முன்னுதாரணமாக சிங்கப்பூரை மக்கள் கருதுகின்றனர். ஏனென்று சொல்லி சொன்னால், அவ்வளவு தூரம் மிக தூய்மையாக ஒழுங்கமைக்கப்பட்ட முறையில் வந்து இந்த சிங்கப்பூர் நாடு தன்னுடைய நாட்டையும் தன்னுடைய நாட்டினுடைய கட்டிடங்களையும் தன்னுடைய நாட்டு மக்கள் எவ்வாறு செயலாற்ற வேண்டும் என்பதையும் கட்டமைத்திருக்கின்றது. சிங்கப்பூரினுடைய அடுத்த மிகப்பெரிய ஒரு பலம் சுற்றுலாத்துறை. உண்மையில இந்த உலகத்தில் உள்ள மிகச்சிறந்த சுற்றுலா தலங்களை கொண்ட நாடாக வந்து சிங்கப்பூர் காணப்படுது. அது யூனிவர்சல் ஸ்டூடியோவாக இருக்கலாம், சென்தோசாவாக இருக்கலாம், ஏனைய மெரினா பே கட்டிடங்களாக இருக்கலாம். இவ்வாறு பல உலகம் பிரமிக்கின்ற கட்டுமானங்களையும் பிரதேசங்களையும் சுற்றுலா தலங்களையும் கொண்ட நாடாக வந்து சிங்கப்பூர் காணப்படுது. மாறாக நாங்கள் இலங்கையை பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், இலங்கையில மிகச்சிறந்த இயற்கை வளங்களை கொண்ட இயற்கையான பல்வேறு சுற்றுலா தலங்கள் காணப்படுகின்ற போதும் சுற்றுலாத்துறை இன்னமும் வந்து மேம்படுத்த வேண்டிய நிலை பல பிரதேசங்களில் காணப்படுது. குறிப்பாக இலங்கையில வந்து வடக்கு கிழக்கு பகுதிகளில் வந்து சுற்றுலாத்துறை இன்னமும் மேம்படுத்தப்படாத சந்தர்ப்பத்தை வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்குது. இலங்கை உண்மையில வந்து சுற்றுலாத்துறையில வந்து இன்னமும் சிறந்த நிலையை அடையணும் என்று சொல்லி சொன்னா, இலங்கை பூராகவும் வடக்கு கிழக்கு உள்ளடங்கலாக சுற்றுலா தலங்கள் விஸ்தரிக்கப்பட வேண்டும். சுற்றுலாத்துறை சார்ந்த சிறந்த பொறிமுறை ஒன்று கட்டமைக்கப்பட வேண்டும். இவ்வாறு பல்வேறு துறைகள்லையும் பல்வேறு விடயங்கள்லையும் வந்து சிங்கப்பூர் வந்து இலங்கையை விட பல நூறு வருடங்கள் முன்னே வளர்ந்திருக்கின்ற ஒரு நாடாக காணப்படுது. உண்மையில ஒரு காலகட்டத்தில் சிங்கப்பூரை விட பத்து வருடம் முன்னே இருந்த இலங்கை நாடு தற்பொழுது இன்னமும் நூறு வருடம் உழைத்தால்தான் சிங்கப்பூரினுடைய நிலையை எட்ட முடியும் என்கின்ற ஒரு நிலையில வந்து இப்ப காணப்படுது. சுருக்கமாக வந்து சிங்கப்பூர் என்னென்ன விடயங்களில் வந்து முன்னிலை பெற்றிருக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு கூற முடியும் என்று சொல்லி சொன்னால், உண்மையில ஆன்டி கொரப்ஷன், அதாவது ஊழலுக்கு எதிரான நடைமுறைகளை பின்பற்றுறதுல வந்து சிங்கப்பூர் மிகச்சிறந்த நிலையை பெற்றிருக்குது. லாங் டேர்ம் விஷன் பிளானிங், அதாவது நீண்ட காலம் நோக்கிய திட்டமிடல்களை வந்து சிங்கப்பூர் மிகச்சிறப்பாக செய்து கொண்டு வருகிறது. எஃபெக்டிவ் பப்ளிக் சர்வீஸ், அதாவது பொது போக்குவரத்தாக இருக்கலாம், இதர சேவைகளாக இருக்கலாம், மிகச்சிறந்த பொது சேவைகளை வழங்குகிற நாடாக வந்து சிங்கப்பூர் காணப்படுது. எக்ஸ்போர்ட் ஓரியன்ட் எக்கனாமி, அதாவது ஏற்றுமதியை தளமாக கொண்ட, ஏற்றுமதியை அடிப்படையாக கொண்ட ஒரு சிறந்த பொருளாதாரத்தை சிங்கப்பூர் கட்டமைச்சிருக்குது. ஸ்பெஷல் எக்கனாமிக் சோன்ஸ், அதாவது விசேடமான பொருளாதார நிலையங்கள், அதாவது இலங்கையில் இருக்கிற இந்த போர்ட் சிட்டி ப்ரொஜெக்ட் மாதிரியான மிகச்சிறந்த வலையமைப்பு, மிகச்சிறந்த கட்டமைப்பு ஏற்கனவே வந்து சிங்கப்பூர்ல காணப்படுது. மிகச்சிறந்த டூரிசம் மேனேஜ்மெண்ட்டை, அதாவது சுற்றுலாத்துறை தொடர்பான முகாமைத்துவத்தை கொண்ட நாடாக வந்து சிங்கப்பூர் காணப்படுகிறது. ஏர்பன் டெவலப்மெண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதாவது நகர திட்டமிடல் எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை வந்து நாங்கள் சிங்கப்பூர்ல இருந்து வந்து கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. எஜுகேஷன் அண்ட் ஸ்கில்ஸ், உலகில் உள்ள மிகச்சிறந்த கல்வியை வழங்குகின்ற நாடாக வந்து சிங்கப்பூர் காணப்படுகிறது. கல்வி தவிர்ந்து ஏனைய திறன்களையும் வளர்க்கின்ற ஒரு நாடாக வந்து சிங்கப்பூர் காணப்படுகிறது. இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் இங்கிலீஷ், அதாவது ஆங்கிலத்துக்கு எவ்வளவு தூரம் முக்கியத்துவம் கொடுப்பது, ஆங்கில மொழியை முன்னிலைப்படுத்தினால்தான் அந்த நாட்டை வந்து வளர்ச்சியடைய வைக்க முடியும் என்பதில் வந்து சிங்கப்பூர் மிக தெளிவாக இருந்திருக்குது. மல்டி கல்ச்சரல் ஹார்மனி, அதாவது பல இனங்கள் பல சமயங்கள் இருந்த போதும் அந்த சமயங்களை ஒருங்கிணைத்து ஒரு மிகச்சீரிய புரிந்துணர்வுடன் நாட்டை கட்டியெழுப்புகின்ற முறையை வந்து சிங்கப்பூர் மிகச்சிறப்பாக வந்து நடைமுறைப்படுத்தி பிரயோகித்து இன்று வெற்றி பெற்ற உலகமே கண்டு வியக்கின்ற ஒரு நாடாக வந்து சிங்கப்பூர் முன்னிலையிலே இருக்குது. உண்மையில சிங்கப்பூரை விட பல மடங்குகள் வந்து இயற்கை வளங்களை கொண்ட நாடாகவும், மிகச்சிறந்த ஒரு குடிசன கட்டமைப்பை கொண்ட நாடாகவும், பல்வேறு சுற்றுலா தலங்களை கொண்ட ஒரு நாடாகவும் வந்து இலங்கை காணப்படுது. ஆனால் இலங்கையில் கடந்த நாற்பது வருடங்களுக்கு மேலே நடைபெற்ற இனப்பிரச்சனைகள் காரணமாக இலங்கை உலக பொருளாதாரத்திலும் தனது வளர்ச்சியிலும் பல தசாப்தங்கள் வந்து பின்னோக்கி சென்றிருப்பதை வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்குது. இந்த நான் குறிப்பிட்ட சிங்கப்பூர்லேருந்து நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய இந்த விடயங்களை வந்து நாங்கள் எதிர்காலத்தில் வந்து பிரயோகித்தால் அல்லது பரீட்சித்தால் இலங்கையும் வந்து ஒரு சிறந்த நாடாக உலங் உலகில் உள்ள ஒரு முன்னணி நாடாக வரக்கூடிய சந்தர்ப்பம் அதிகமாக காணப்படுது. இலங்கையை முன்னேற்ற வேணும் என நினைக்கிற, கதைக்கிற அந்த சிந்தனையோடு இருக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோவை நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். இதை விட என்னென்ன விடயங்களை வந்து நாங்கள் சிங்கப்பூர்ல இருந்து இலங்கைக்கு உள்வாங்கலாம் என நீங்கள் நினைக்கிற விடயங்களை இந்த வீடியோவினுடைய கமெண்ட் பகுதியில் வந்து நீங்கள் குறிப்பிடலாம். இது போன்ற வீடியோக்களை வந்து நீங்கள் தொடர்ந்து பார்வையிடணும் என்று சொல்லி சொன்னால் இந்த தளத்தை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளலாம். தமிழால் அறிவார்ந்த சமூகம் ஒன்றை உருவாக்குவோம். இப்படிக்கு தனஞ்சயன். நன்றி, வணக்கம்.